Vellore மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட விவசாயிகள் மாவட்டத்தில் அதிக அளவில் மாம்பழங்கள் விளைவிக்கப்படுவதால் பழக்கூழ் தயாரிக்கும் ஆலை ஒன்றை வேலூரில் தொடங்க வேண்டுமென கோரிக்கை விடுத்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் இந்திராநகர் கடற்கரை அருகே இலங்கைக்கு கடத்துவதற்காக தென்னந்தோப்பில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 18 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். அத்துடன் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஊர்தியை காவல் நிலையத்துக்கு கொண்டு சென்றனர். ராமேஸ்வரம் அருகே தனுஷ்கோடிக்கு சுற்றுலா சென்றிருந்த திருப்பூரைச் சேர்ந்த 10ஆம் வகுப்பு மாணவன் லிவிங்ராஜ் என்பவர் கடலில் குளித்துக் கொண்டிருந்தபோது திடீரென மாயமானார். மாணவனை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. கோவில்பட்டி அருகே உள்ள வைப்பார், சிப்பிக்குளம், வேப்பலோடை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் தங்களுக்கு மழை வெள்ள நிவாரணத் தொகையை 1000 ரூபாயிலிருந்து 6000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டுமென வலியுறுத்தி கிழக்கு கடற்கரை சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். கோவை மாவட்ட உணவக உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் அடுத்த மாதம் 5, 6 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் உணவு திருவிழா நடைபெறவுள்ளது. இதில் 100 உணவு நிறுவனங்கள் பங்கேற்று சைவ அசைவ உணவுகள் மற்றும் துரித உணவுகளை தயாரிக்க உள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். 3 நாட்களும் புகழ்பெற்ற பின்னணி பாடகர்கள் பங்கேற்கும் இசை கச்சேரி, பாரம்பரிய நாட்டிய கலைஞர்கள் அரங்கேற்றும் கிராமிய கலை நடனங்கள் உள்ளிட்டவை இடம்பெறவுள்ளதாக அவர்கள் கூறியுள்ளனர். நெல்லை நாகர்கோவில் இடையேயான இரட்டை தொடர்வண்டி பாதை திட்டப்பணிகள் நிறைவடைந்துள்ளன. இந்நிலையில் நாகர்கோவில் ஆரல்வாய்மொழி இடையே புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இருப்பு பாதையில் தொடர்வண்டி எந்திரத்தை இயக்கி வெள்ளோட்டம் பார்க்கப்பட்டது. ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டத்தில் விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து தங்கும் விடுதிகளிலும் காவல்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். சந்தேகத்துக்கு இடமான நபர்கள் யாரேனும் வந்தால் உடனடியாக தகவல் தெரிவிக்குமாறு விடுதி உரிமையாளர்களை காவல்துறையினர் அறிவுறுத்தினர். கோவை மாவட்டம் தடாகம் அருகே ஸ்ரீராம் என்பவரது வீட்டு முன்பு வைக்கப்பட்டிருந்த வாழைத்தார் மற்றும் உணவுப் பொருட்களை சாப்பிட்ட 2 யானைகள் வாழை தோட்டத்துக்குள் புகுந்தும் பயிர்களை சேதப்படுத்தியது. இது தொடர்பான கண்காணிப்பு கருவி பதிவு காட்சிகள் வெளியாகியுள்ள நிலையில் சுற்றித் திரியும் யானைகளை காட்டுக்குள் விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கிராம மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் நடுவண் அரசின் வட்டியில்லா கடன் திட்டத்துக்கான விண்ணப்பங்களை பொதுமக்களுக்கு பாஜகவினர் வழங்கினர். விண்ணப்பங்களை வாங்க ஏறத்தாழ 3000த்திற்கும் மேற்பட்டோர் குவிந்ததால் பரபரப்பு நிலவியது.